நாம் அனைவருக்குமே நாள் ஒன்றிற்கு சிறிது நேரமாவது வீட்டில் இருந்தபடி குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அது முடியாமல் சிலர் வாழ்வதற்கு கூட இடமில்லாமல் சாலை ஓரங்களிலும் பூங்காக்களிலும் தூங்கி எழுந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். ஆனால் தற்போது நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் இந்த நபரின் கதையோ முற்றிலும் வினோதமானது. சர் ஆல்ஃபிரட் என பலராலும் அறியப்படும் இவரது இயற்பெயர் மெஹ்ரன் கரிமி நசேரி. பொதுவாக விமான நிலையத்தில் பயணத்திற்காக நாம் காத்திருக்கும் போது விமானம் தாமதமாக புறப்படும் நிலை ஏற்பட்டால் ஒரு சில மணி நேரம் காத்திருக்க வேண்டும் என்பதை நம்மில் பலரால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆனால் சர் ஆல்ஃபிரடோ தன் வாழ்நாளின் பதினெட்டு வருடங்களை பாரிஸில் உள்ள சிடிஜி விமான நிலையத்திலேயே கழித்துள்ளார். இவ்வளவு காலம் விமான நிலையத்தில் வேறு யாரும் இருந்தது கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆல்ஃபிரட் ஈரானில் பிறந்து வளர்ந்தவர். இவரது தந்தை மருத்துவர் என்பதால் மிகுந்த ஆடம்பரமான வாழ்க்கையைத்தான் இவர் ஈரானில் வாழ்ந்து வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் இவருக்கு இருபத்தி ஏழு வயதாக இருந்தபோது ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டில் ஆட்சியில் இருந்த ஐந்தாம் முகலாய பேரரசரான தாஜ்மஹாலை கட்டிய ஷாஜகானுக்கு எதிரான கருத்துக்களை கூறி போராட்டத்தில் ஈடுபட்டார் என்பதற்காக அவரின் ஈரான் குடியுரிமையை அரசு ரத்து செய்தது. இதனால் எந்த ஒரு நாட்டிலும் சர் ஆல்ஃபிரடால் உரிமையுடன் வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. எனவே பெல்ஜியமில் உள்ள அகதிகள் முகாமில் தஞ்சமடைந்தார். சிறிது காலத்தில் ஆல்ஃபிரடின் தந்தை இறந்து போகவே அவரின் தாயாரோ, தான் உண்மையில் உன்னை பெற்ற தாய் கிடையாது, நீ பிரிட்டிஷைச் சேர்ந்த ஒரு செவிலியருக்கும் உன் தந்தைக்கும் பிறந்தவன், நான் உனது வளர்ப்பு தாய் மட்டுமே என கூறியதோடு அதற்கு பிறகு ஆல்ஃபிரடை பற்றி கண்டுகொள்ளவில்லை. இந்த உண்மையில் நல்லதும் இருந்தது, கெட்டதும் இருந்தது. கெட்டது என்னவென்றால் ஆல்ஃபிரடின் தாய் பிரிட்டிஷைச் சேர்ந்தவர் என்பதால் தந்தையின் சொத்தில் உரிமை கோரி மீண்டும் ஈரானில் ஆல்ஃபிரடால் வாழ முடியாது. நல்லது என்னவென்றால் ஆல்ஃபிரடின் தாய் பிரிட்டிஷை சேர்ந்தவர் என்பதால் தகுந்த ஆதாரங்களை கொடுத்தால் பிரிட்டிஷ் குடியுரிமையை உடனடியாகவும் சுலபமாகவும் அவரால் பெற முடியும். இந்த செய்தி தெரிந்தவுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆல்ஃபிரட் இங்கிலாந்து குடியுரிமை வாங்குவதற்காக பெல்ஜியமிலிருந்து பிரான்ஸ் சென்று அங்கிருந்து இங்கிலாந்து சென்றார். ஈரான் குடியுரிமை பறிக்கப்பட்டிருந்ததால் இவருக்கு பாஸ்போர்ட், விசா ஆகியவை கிடையாது. ஆனால் அந்த சமயத்தில் இவர் அகதியாக இருந்தது குறித்த ஆவணங்களை காட்டி இங்கிலாந்தை அடைந்து விட்டார். ஆல்ஃபிரடின் கெட்ட நேரம் இங்கிலாந்து விமான நிலையத்தில் தான் வைத்திருந்த அனைத்து ஆவணங்களையும் தொலைத்து விட்டார். எனவே இவரால் இங்கிலாந்து குடியுரிமைக்காக விண்ணப்பிக்க முடியவில்லை. மேலும் பாஸ்போர்ட், விசா போன்ற எந்த ஆவணமும் இல்லாததால் தாய்நாட்டிற்கு திருப்பி அனுப்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் இவருக்கு எந்த நாட்டிலும் குடியுரிமை இல்லாததால் இவர் கடைசியாக விமானம் ஏறிய பிரான்சின் பாரிஸ் சிடிஜி விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டார். ஆனால் அங்கும் இவரிடம் எந்த ஆவணமும் இல்லாததால் நாட்டிற்குள் அனுமதிப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. பெல்ஜியமிற்கே திருப்பி அனுப்பலாம் என்றாலும் பெல்ஜியம் நாட்டு விதிமுறைப்படி அகதியாக இருந்த ஒரு நபர் தாமாக நாட்டை விட்டு வெளியேறிவிட்டால் மீண்டும் அகதியாக நாட்டிற்குள் வர முடியாது. எனவே வேறு வழியின்றி விமான நிலையத்திலேயே ஆல்ஃபிரடை தங்க வைத்து அவருக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்பட்டது. பத்து வருடங்களுக்கு பிறகு பெல்ஜியம் மற்றும் பிரான்ஸ் அரசுகள் இரண்டுமே ஈரானைச் சேர்ந்தவர் என்ற வகைப்பாட்டிற்கு கீழ் தங்கள் நாடுகளில் குடியுரிமை வழங்க முன்வந்தன.
ஆனால் அப்படி ஒரு குடியுரிமை தனக்கு தேவையில்லை என கூறி ஆல்ஃபிரட் மறுத்துவிட்டார். ஆல்ஃபிரடை பற்றி அறிந்த மக்கள் பலரும் இவருக்கு தங்களால் முடிந்த நிதியுதவி செய்தார்கள். அதனை கொண்டு விமான நிலையத்தில் தொடர்ந்து இவர் வசித்து வந்தார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஆல்ஃபிரட் தன்னுடைய சுயசரிதையை புத்தகமாக வெளியிட்டார். இதை அறிந்த ட்ரீம் ஒர்க்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் ஆல்ஃபிரடின் வாழ்க்கையை டெர்மினல் மேன் என்ற பெயரில் திரைப்படமாக வெளியிட அனுமதி கோரி இரண்டரை லட்சம் டாலர்களை இவருக்கு கொடுத்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆல்ஃபிரடின் உடல்நிலை சரியில்லாமல் போனதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். விமான நிலையத்திலேயே இருப்பது ஆல்ஃபிரடின் மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என கருதிய பிரான்ஸ் அரசு காப்பகம் ஒன்றில் அவரை தங்க வைத்தது. தற்போது அங்கேயே இவர் வாழ்ந்து வருகிறார். வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நோட்டிஃபிகேஷன்களை உடனுக்குடன் பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து கொள்ளுங்கள்.